Five thousand combo unbox பண்ணிடலாம். ஒரு box Sky King Gold Star ஒரு பாக்ஸ். அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒரு பாக்ஸ். ஹோலி நைட் இந்த இதுவாக இருக்குமோ, ஹோலி நைட் ஒரு பாக்ஸ். புஷ்பானம் like colour colour yellow red அந்த மாதிரி கலர்ஸ். இது என்னது? சங்க சக்கரம், சங்க சக்கரம் சின்னது ஒரு box. Feather drops, peacock feather drops ஒரு ஒரு பாக்ஸ். மினி பீகாக் லைக் ஒன்று ரெண்டு மூணு த்ரீ தான் இருக்குது. இது ஸ்னோ ஒயிட். மக்களே, இதெல்லாம் பாதி பட்டாசு வந்து என்னது எப்படி வெடிக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. நான் ஜஸ்ட் நேம் மட்டும் சொல்கிறேன், தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், தெரியாததை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு வெடிச்சு அது எப்படி இருக்குன்றது காமிப்பேன். நம்ம வந்து இந்த பட்டாசு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வெடிச்சு காமிக்கிற அளவுக்கு பெரிய யூடியூப்லாம் கிடையாது, ஸ்மால் யூடியூபர். அதனால தீபாவளி அன்னைக்கு தான் வெடிக்க முடியும். அதனால தீபாவளி அன்னைக்கு வெடிச்சு எந்தெந்த பட்டாசு எப்படி இருக்குன்றது நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அது இல்லாமல் இதுல ஏதாவது உங்களுக்கு எந்த இந்த பட்டாசு எப்படி இருக்கு வெடிக்கும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்து அப்படின்னா ஒரு கமெண்ட் பண்ண பண்ணுங்க, சரிங்களா? அதை கரெக்டாக அந்த மட்டும் நம்ம தனியாக ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ நான் போட்டு வரேன், ஓகேவா? ம் இது வந்து டாம் அண்ட் ஜெரி ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாக்ஸ். கிரவுண்ட் சக்கரம் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ். அது ஒரு ஜாக்கி ஒரு பாக்ஸ். எலக்ட்ரிக் சின்னதாக வச்சு ஃபயர் பண்ணுவோம்ல அது அது ஒரு பாக்ஸு. அப்புறம் காட்டு லட்சுமி வெடி மாதிரி ஒரு பாக்கெட்டு. நம்ம எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ். இன்ட்ரெஸ்டா இது ஒரு கிராக்கர் ஸ்பார்க்லிங்க ரெண்டு பாக்ஸ். ம் ஓப்பன் கோல்டு காயின் நியூ எடிஷனா. இது வந்து இது எப்படி வெடிக்கும் தெரியல, பார்ப்போம். வேணும்னா கமெண்ட் பண்ணுவோம். அது ஒரு பாக்ஸு. மருந்து கொடுத்துதான் என்னது இது பத்தியா? நைன்டி வாலா பத்தியா? ஆ நைன்டி வாட்ஸ். இது எப்படின்னு பார்ப்போம். அப்புறம் I think seven ஷாட்னு நினைக்கிறேன். இது நம்ம விராட் கோலி போட்டு போட்டு செவன் ஷாட் ஒரு பாக்ஸு, ஃபைவ் பீஸ் இருக்கு. ஏதோ பம்பரம் வந்து சம்திங் லைக் ஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது எப்படி ஃபிட் பண்ணணும்னு தெரியல. இது நான் வீடியோ எடுத்து போறேன். இது ஒரு பாக்ஸ் இருக்கு. புல்லட் பாம் ஒரு பாக்ஸு. பென்சில் மெர்க்குரி டார்ச் ஒரு பாக்ஸ். கலர் கொட்டி கலரிங் ஒரு பாக்ஸ். இதுவும் அஷா ஸ்பெஷல் ஃப்ளவர் பாட் ஒரு பாக்ஸ். இது ஏதோ கிட்கேட்னு சொல்லிட்டு இதுவும் தெரியல, கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு பாக்ஸ் இவ்வளோ பெருசு. ஸ்பார்க்லர் இது ஒரு பாக்ஸ். எங்கப்பா? ஸோ நான் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு லட்சுமி பேர் சொன்ன பார்த்தீங்களா, அது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேக்கெட் எடுத்துருக்கான், ஃபைவ் பேக்கெட் லட்சுமி வெடி.
இது என்ன நேம் தெரியல. இது ஒரு ஃபைவ் பீஸு. இது ஏதோ கலர் பாம்பு போட்டிருக்காங்க, இங்க இருக்கு. த்ரீ வாட்டர் குயின் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் எப்படி இருக்குன்னு தெரியல, வச்சு காமிக்கிறேன். வீடியோ கண்டிப்பாக வரும், வீடியோ பாருங்க. மணி பேங்க் பேப்பர் வெடி நினைக்கிறேன். இது ஒரு பாக்ஸ். இது கூட பிச்சு போட்டு வச்சிருக்காங்களா இல்லை எப்படி போட்டிருக்காங்க தெரியல. ஹங்க்ரி பேர்ட்ஸ் இது ஓப்பனில் இருக்கு. இது ஒன்று தான் வருமா எத்தனைன்னு தெரியல. பட் இது ஒரு பாக்ஸு. இதில் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர்ஸ், ஒரு எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர்ஸ், இது ரெண்டு பாக்ஸ், இது ரெண்டு பாக்ஸ். ஃப்ளவர் பாட்ஸ் ஒரு பாக்ஸ். முன்னாடி தாங்க, அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு. மூக்கு மூக்கு ஃபார்ச்சூன் சக்கரா, அதாவது நம்ம இந்த இதை வந்து கையில கம்பி மாதிரி வச்சு சங்கு சக்கரம் சுத்துறது ஒரு பாக்ஸ். கோல்டன் ஃப்ளவர், இதுவும் எப்படி இருக்குன்னு தெரியல. கோல்டன் ஃப்ளவர் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ். அப்போ எப்படி இருக்கும்? இதோ இது ஸ்பார்க்லர் ஸ்மால் ஒரு பாக்ஸ் பண்டல். இது ஒரு பண்டல். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன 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 மூணு ஐட்டம் இந்த பிஜிலி வெடிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு நான் வந்து கஸ்டமைஸ் பண்ணிருக்கேன். ஒரு ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லை ஃபர்ஸ்ட் அது காமிக்கல, இப்போ நான் இதை காமிக்கிறேன். டுவெல் ஷாட் நம்ம லிங்காஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு twelve shot twenty five shot. இந்த நேம் ஒண்டர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதா? ஓகே, தேர்ட்டி ஷாட் நேம் வந்து twin dragons Malaiyammal fire works அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆட் பண்ணி பார்க்கலாமா? Seven point one two K வாலா. இது வந்து something like digital two K வாலான்னு சொன்னாங்க. இது எப்படி ஒர்க் ஆகும் தெரியல. சீரியஸாவே நம்ம நார்மல் சர மாதிரி இருக்குமா இல்லை எப்படி இருக்கும் தெரியல. கண்டிப்பா இதுக்கு இவ்வளோ இருக்க பட்டாசுல எந்த பட்டாசு வெடிக்கிறது தான் நானும் என் ஒய்ஃபும் செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். பார்ப்போம். இது ஒரு பாக்ஸு. ஆமா, ரெண்டு பாக்ஸ்.
இது வந்து நம்ம சிவகாசியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை கிராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வெப்சைட்டு, ஃபோன் நம்பர் எல்லாமே நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் காம்போ. இதில் நான் வந்து சில ஐட்டம்ஸ் மாடிஃபை பண்ணி எக்ஸ்ட்ராவாக டூ கே வாலா வந்து ரெண்டு ஆட் பண்ணேன். ஸோ எனக்கு டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா five thousand three five thousand seven hundred and thirty two rupees. Check பண்ணி பாருங்கள். Thank you guys. இது வந்து ப்ரொமோஷ்னல் வீடியோ கிடையாது. நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணலாமே சஜஸ்ட் பண்ணேன். ஓகேவா?